வணக்கம் நண்பர்களே. கல்யாண வீட்ல செய்யற மாதிரி வத்த குழம்பு சுண்டைக்காய் போட்டு எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். முதல்ல கடாயில் நல்லெண்ணெய் ஊத்தி சுண்டைக்காயை லைட்டா வதக்கி எடுத்துக்கலாம். மிதமான தீயில லைட்டா வதக்கினாலே போதுங்க. அதிகமா வதங்கிடுச்சுன்னா குழம்பு கசந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி வதக்கினாலே போதும். குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் வதக்கி எடுத்த அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, சிறிதளவு சீரகம், நறுக்கி எடுத்த பத்து சின்ன வெங்காயம், ஒரு காய்ந்த மிளகாய், பன்னிரண்டு பல்லு பூண்டு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, கூடவே கருவேப்பிலை மற்றும் நறுக்கிய ஒரு சிறிய தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மூணு ஸ்பூன் குழம்பு தூளும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சமயத்துல ஒரு சிறு லெமன் சைஸ் புளியை கரைச்சு அதுல ஊத்திக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். வதக்கி வைத்திருக்கிற சுண்டைக்காயில் இருந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி இடிச்சு தனியா வச்சுக்கலாம். இடிச்ச வெல்லத்தை குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ இடிச்ச சுண்டைக்காயையும் வதக்கி வச்சிருக்க சுண்டைக்காயையும் குழம்புல சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயில் வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க. இதனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் சுண்டைக்காயில் இருக்குங்க. கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லெண்ணெயும் அதுல சேர்த்தோம்னா கமகம வத்த குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.